டைலா டைலா பிப்பி டுமே மாலை மாத்தி போடுறீங்க. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ. நீ இல்லாத லைஃப் அட ரொம்ப சாரோ.
யாருட்டி அது என் பொண்டாட்டிய ஒளிச்சு வச்சிருக்குது?
என்னது பொண்டாட்டிய ஒளிச்சு வச்சிருக்காவளா? இந்த சந்தை கிட்ட வந்தாலே தினமும் ஒரே சண்டைதாம்மா நடக்கு.
யாருட்டி அது?
ஆஹா, யாத்தாடி அந்த ஆளை பார்த்தா பெரிய ரவுடி கணக்குல இருக்கான். பேச்சும் சரியில்லை, மொழியும் சரியில்லை. ஆஹா, யாரு பையனு ஊருக்குள்ள புதுசா? ஆ, எப்பா கையில என்ன பெரிய கட்டைய வச்சிருக்காரு.
அடியே, யாருட்டி அது வீட்ல?
ஆ, என்னது வீட்லயா? ஓஹோ, வீட்லயா? ஆமா, இது கடை தெருவுல. இந்த ஆளு என்னடான்னா வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆஹா, இந்த ஆளுக்கு முகர கட்டையும் சரியில்லை, கையில வச்சிருக்கப்பட்ட உருட்டு கட்டையும் சரியில்லை. இந்த ஆள்கிட்ட நாம இப்ப ஏதாவது பேசணும்னா அவ்வளவுதான். யாத்தாடி, ஒருவேளை என் மாப்பிள்ளை முக்காடு மோகனோட வேலையா இருக்குமோ? என் மாப்பிள்ளை அந்த கூறுகட்ட மனுஷன் முக்காடு மோகன் நம்மள கொலை பண்ணதுக்கு தான் இந்த ஆளை அனுப்பியிருப்பாரோ? ஐயோ கடவுளே, இந்த ஆளு வேற நம்மளையே பாத்துக்கிட்டு இருக்காரே.
அடியே, எங்கடி என் பொண்டாட்டிய ஒளிச்சு வச்சிருக்க?
ஆ, என்னது பொண்டாட்டியா?
ஏய் தங்கம் ராணி.
தங்கம் ராணி அப்படின்னா இந்த ஆளுக்கு ரெண்டு பொண்டாட்டியா? ச்சே, இந்த ரெண்டு பொண்டாட்டி பிரச்சனை மேனகாட்ட இருந்து என்கிட்ட வந்துச்சு, இப்ப என்கிட்ட இருந்து இந்த ஆளுக்கு வந்திருக்குமோ?
ஆ, ரெண்டு பொண்டாட்டி இல்ல, ஒரே ஒரு பொண்டாட்டி தான். அவ பேரு தங்கராணி.
யாத்தாடி, நமக்குள்ளேயே பேசுனது இந்த மனுஷனுக்கு காதுல கேட்டிருக்கு போலுக்க. எவ்வளவு அழகா பதில சொல்லுதாரு. ரெண்டு பொண்டாட்டி இல்ல, ஒரே பொண்டாட்டி தானே. தங்கராணி, இந்த பேரு கேள்விப்பட்ட மாதிரியே இல்லையே. சரி, எதுக்கு நாம கேள்விப்பட்டா என்ன, கேள்விப்படாட்டி போனா நமக்கு என்ன? நமக்கு எதுக்குமா இந்த தேவையில்லாத பிரச்சனை? ராணின்னு சொல்லுதாரு, தங்கம்னு சொல்லுதாரு, கடைசியா ரெண்டையும் சேர்த்து தங்க ராணின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காரு. நாம ஏதோ நாலு வீட்டுல குழம்பு வாங்கணுமா கூட்டம் வாங்கணுமான்னு தின்னுகிட்டு அமைதியா காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆள்கிட்ட பேச்சு கொடுத்து என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கேட்கலாம். ஆனா கையில வச்சிருக்க கட்டைய பார்த்தாலா கை காலெல்லாம் நடுங்குது. அப்படியே திரும்பி பார்க்காம போயிருவோம். எப்பாடா, நாம அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வந்துட்டோம். அந்த ஆளு நம்மள திரும்பி கூட பார்க்கல. நாம அப்படி யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
அடியே,
நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். அடியே அடியேன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அடியேன்னு அந்த தங்கராணிய கூப்பிடுதாரா, இல்லன்னா தங்கராணி கையால நாலு அடிய வாங்கணும்னு கூப்பிடுதாரா?
அடியே,
மறுபடியும் முதல்ல இருந்தா? யாத்தாடி, உருட்டுக்கட்டை நல்லா பயங்கரமா தான் இருக்கு. இதை எடுத்துட்டு போய் அடுப்பெரிச்சா ஒரு நாலு பானை வெண்ணி போடலாம் போலுக்க. ஆஹா, என் மருமவ சிரிச்ச முகத்தோட வாராள. மருமகளா இங்க வா இருக்கேன் வா. ஆமா, இங்கதான் இருப்பியா, வேற எங்க போயிர போறியா? என் மருமகளுக்கு என்ன புத்திசாலித்தனம், என்ன அளவோல பேசுதா. பரவாயில்லையே, நம்ம மாமியாரு நமக்கும் நல்ல ஐஸ் வைக்காவல. ஏத்தே சொல்லு மருமகள, எதுக்கு நின்னுகிட்டே இருக்கா? உனக்கு கால் வலிக்கும்ல, வந்து சோபால உட்காரு. ஏ அப்பா, என்ன அக்கறை என்ன அக்கறை. ஆமா மருமகள, உன்னை நல்லபடியா பாத்துக்கிட வேண்டியது என் பொறுப்புல. அதெல்லாம் சரி இருக்கட்டும் தே, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன். என்ன என்ன மருமகள சொன்ன? எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன் தேன்னு சொன்னேன். என்னது, உங்க அம்மா வீட்டுக்கா? ஆமா தே, எங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன்னு சொன்னேன். ஐயோ ஐயோ, என் மருமவ சொன்ன இப்ப ஒத்த வார்த்தையை கேட்டு தாம் தருகிட தீம் தருகிட தோம் தருகிட நம் தருகிட அப்படின்னு டான்ஸ் ஆடலாம் போல இருக்க. ஐயோ, என் மருமவ சொன்ன வார்த்தையால எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என் மருமவ அவ அம்மா வீட்டுக்கு போறாளாம். ஆஹா, சிறகுகள் வீசி சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன். நீங்க எங்க போய் போறீங்க? நான் தானே எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன். ஆஹா, சந்தோஷத்துல பாட்டு படிச்சோம், கடைசி போகிறேன் மட்டும் இவ காதுல கேட்க மாதிரி படிச்சிட்டோமே. அதே மருமகள, நான் போகிறேன்னு சொல்லல, நீ அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னேல்ல, அதத்தான் நான் சொல்லி பார்த்தேன் பாத்துக்க. என்னவோ போங்க. சரி தே, நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன். ஆ சரி மருமகள, தாராளமா போயிட்டு வா. இத வர என்கிட்ட சொல்லணுமா? என்னத்தே, வீட்ல பெரியவங்க மாமியார்னு இருக்கியே, ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம நான் எங்க அம்மா வீட்டுக்கு போக முடியுமா? அதெல்லாம் மரியாதையா இருக்காது தே, உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணும். ஏ அப்பா, என் மருமகளுக்கு என்ன கனு மரியாதை தெரியுதுமா? பாத்தேலா தே, இப்படி நான் உங்ககிட்ட வந்து சொன்னனால தானே நான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை உங்களுக்கு தெரியுது. நல்லா தெரியுது மருமகள, மரியாதை என்கிற ஒளிவட்டம் நல்லா தெரியுது. சாயங்காலம் வந்துருவேன் தே. உன் இஷ்டம் மருமகள, இது உன் வீடு, நீ எப்ப வேணாலும் உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு எப்ப வேணாலும் இங்க நம்ம வீட்டுக்கு வரலாம். சரிங்க தே. சரி, அம்மா வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலம் வாரேன்னு சொல்லுதல்ல, அப்ப நம்ம சந்தைக்கெல்லாம் ஒண்ணும் போவாண்டா. எப்படியும் அம்மா வீட்ல இருந்து ரெண்டு கட்டை பை நிறைய காய்கறி மளிகை ஜாமான் எல்லாத்தையும் அள்ளிட்டு வருவா. மருமகள, அடுக்காலையில ரெண்டு கட்டை பை வச்சிருக்கேன், என்ன அத அப்பவே எடுத்து வச்சுட்டேன் தே. சரி மருமகள. ச்சே, இவ்வளவு நாளா இந்த மருமகளை நாம மிஸ் பண்ணிட்டோமே. மாசமா இருக்கப்பட்ட சின்ன பொண்ணா நேர்ல போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம்னு தான் இருந்தேன். ஆனா இவ கூட போனா சரியா வராதும்மா. இவ வேற வண்டியில போவா, நாமளும் கூட போனோம்னா அவ்வளவுதான். போற போக்குல நம்மள எங்கேயாவது தள்ளி விட்டுப்புட்டு அவ பாட்டுக்கு போயிட்டே இருப்பா. சரி, நாம இன்னொரு நாள் ரேவதிய வர சொல்லி அவ கூட போய் பாத்துக்கிடுவோம். எவ்வளவுதான் இருந்தாலும் மாமியார் வீட்ல இருந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பி போற சுகமே தனி சுகம்தான். தாயே உன்னை பார்க்க வருகிறேன். மருமகளே, tata, bye bye, see you, good bye. எப்பாடா, உண்மையிலேயே அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. சுசீலா, ஆஹா, இந்த அக்கால வாராவோ? நேத்துக்கு தானே இந்த அக்கா முகத்துல என் மருமவ தெருவுல கிடந்த குப்பையை அள்ளி வீசி போட்டா. ஆஹா, இப்ப இந்த அக்கா சண்டைக்கு வந்திருக்காவல, என் மருமவ தப்பிச்சிட்டா, நாளா மாட்டிக்கிட்டேன். சுசீலா, ஏக்கா ஏக்கா எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்கக்கா. என் மருமவ இப்ப நல்லா திருந்திட்டா, அவ நல்ல மனசுக்காரிதான். இருந்தாலும் அவளுக்கு நேத்து ஏதோ ஒரு சின்ன டென்ஷன், அதுலதான்க்கா உங்க முகத்துல குப்பையை அள்ளி தூக்கி போட்டுட்டா. ஏக்கா ஏக்கா தெருவுல சண்டை கிண்ட போட்டுறாதேக்கா. என் மருமகளுக்காக நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிடுவேன். என்ன சுசீலா, மன்னிப்பா? ஆமாக்கா, என் மருமக சார்பா நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிடுவேன். அட நீ வேற. ஆமா, உன் மருமக எங்கேயோ கிளம்பி போற மாதிரி இருக்கு. அதுவாக்கா, என் மருமகளுக்கு அவ அம்மையை பார்க்கணும் போல இருக்கா, அதான் அவ அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கா. இங்க பாரு சுசீலா, நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்ல. சொல்ல போனா நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும். நன்றியா? என்னக்கா சொல்லுதியா? அட கைய கொடு. நன்றி நன்றி நன்றி, thank you. என்னக்கா இது? நேத்துக்கு நடந்த பிரச்சனை இல்ல, என்கிட்ட சண்டைக்கு வந்திருக்கேன்னு பார்த்தா நீங்க என்னடான்னா கைய புடிச்சு குலுக்கி நன்றி நன்றி தேங்க்யூன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. அட ஆமா சுசீலா, உனக்கும் உன் மருமகளுக்கும் நன்றி தான் சொல்லணும். ஏன் தெரியுமா? நேத்துக்கு உன் மருமவ என் மருமக கிட்ட சண்டை போட்டால, அந்த சண்டையில கோவப்பட்டு என் மருமவ அவ அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. என் மருமவ வீட்டுல கிடந்து என்ன பாடா படுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தா தெரியுமா? நானும் இவளை எப்படிடா அம்மா வீட்டுக்கு துரத்தலாம்னு நிறைய பிளான போட்டேன். ஆனா ஒண்ணுமே சக்சஸ் ஆகல, எல்லாம் ஃபெயிலியர் தான். ஆனா நேத்துக்கு உன் மருமவ என் மருமக கிட்ட சண்டை போட்டு என் முகத்துல குப்பையள்ளி வீசுனா பாரு, அந்த ஒரு சம்பவத்தால என் மருமக கோவப்பட்டு பையையும் தூக்கிக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. நான் பல நாள் போட்ட பிளான் சக்சஸே ஆகல. ஆனா உன் மருமவளால ஒரே நிமிஷத்துல பைய தூக்கிக்கிட்டு என் மருமவ அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டால. அதுக்குதான் காலையிலேயே உன்கிட்டயும் உன் மருமகிட்டயும் நன்றி சொல்லலாம்னு வந்தேன். ஆனா உன் மருமக வண்டியில கிளம்பி போறத பார்த்தேன். அந்தால சரி அப்ப உன்கிட்டயாவது சொல்லிட்டு போவோமேன்னு தான் வந்த மத்துக்க. ஏக்கா, அப்ப உங்க மருமகளும் அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா, என் மருமகளும் அவ அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. ஏக்கா, அப்ப வாங்க எங்க வீட்ல உட்கார்ந்து டிவில நாடகம் பார்க்கலாம். சரி சுசீலா, அதுக்கு என்ன? ஆமா, சோறு குழம்பெல்லாம் ஆக்கிட்டியா? ஆமாக்கா, எல்லாம் காலையிலேயே ரெடி பண்ணியாச்சு. நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே டிவியை பாப்போம் வாங்க. சிறகுகள் வீசியே சுதந்திர ஆசையில் போகிறோம், நாங்க நாடகம் பார்க்க போகிறோம். அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா கிட்ட நான் வாரேன்னு ஒரு ஃபோன் பண்ணி கூட சொல்லல. சரி இருக்கட்டும், நம்ம இன்னைக்கு அம்மைய சர்ப்ரைஸ் பண்ணிட வேண்டியதா. ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா வாசல்ல வச்சு யாரத்தை எடுத்து வீட்டுக்குள்ள வாமக்கான்னு கூப்பிட்டுருப்பா. சரி பரவாயில்ல, அதான் நாம சர்ப்ரைஸ் பண்ண போறோமே. தாயே நல்லா சாப்பிடுமாக்கா. ஆச்சி, எனக்கு ரெண்டு பொரிச்ச மீன் மட்டும் போதும். என்னது ஆச்சியா? அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது மக்கா. வளர்ற பிள்ளை நல்லா சாப்பிடணும். நல்லா சாப்பிட்டாதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும் மக்கா. சாப்பிடு. ஆச்சி, பொரிச்ச மீன் நல்ல டேஸ்டா இருக்கு. அப்படியா மக்கா? சரி சரி சாப்பிடு. இன்னும் வேணும்னா கேளு. என்ன ஆச்சி எடுத்து தாரே. ஆ சரி ஆச்சி. இங்க என்ன நடக்கு? எம்மா மக்களே மேனகா, எம்மா என்னம்மா நடக்கு இங்க? யாவடி? எம்மா எம்மா இது சரியில்லம்மா, இது சரியே இல்ல. என்ன கடி நீ பாட்டுக்கு வந்த, வான்னு தான் உன்னை கூப்பிட்டேன், வந்த உடனே இது சரியில்ல அது சரியில்லைன்னு ஏதோ புலம்பிட்டு கிடக்க. ஆமாம்மா ஆமா, நான் என்னத்த சொன்னாலும் உனக்கு புலம்புற மாதிரி தான் இருக்கும். இடி சிரிப்ப காட்டாத. ஏன்டி உனக்கு என்னடி ஆச்சு? வந்தல இருந்து ஒரு சைஸா பேசிக்கிட்டு இருக்க. ஏமக்கா என்னாச்சு இப்படி கதறி கதறி அழுத? உன் மாமியார் உன்கிட்ட ஏதாவது சண்டை போட்டாவளா? போமா, என் மாமியார் தங்கத்திலேயே தங்கம் சொக்க தங்கம், என்கிட்ட சண்டையெல்லாம் போட மாட்டாவாம்மா. அப்புறம் என்னதுக்குடி வந்தது வராததுமா புலம்பிக்கிட்டே இருந்த, இப்ப என்னடான்னா கண்ணீரை விட்டு கதறுத? ஏம்மா அதான் நான் வந்த உடனே கேட்டோம்ல இங்க என்ன நடக்குன்னு. என்ன நடக்கு? ஏம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானம்மா நீ சொன்ன மைனிக்கு அஞ்சு மாசம்னு. ஆமா அஞ்சு மாசம்னு சொல்லி ரெண்டு நாள் தான் ஆச்சு. அதுக்கு என்னடி? அதுக்கு என்னவா? இந்த பக்கம் தள்ளுமா. இது யாவடி, என்ன ஆச்சு உனக்கு? ஏம்மா அந்த கேள்வியதாம்மா நானும் உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். உங்க எல்லாருக்கும் என்னம்மா ஆச்சு? ஐயோ போச்சே போச்சே. எங்க அம்மா வீட்ல இருந்து மாமியார் வீட்டுக்கு போன உடனே எனக்கு மரியாதையே போச்சே. என்ன தடி மரியாதை போச்சு கிடக்க? ஆமா நீ என்னத்த புலம்பிட்டு கிடக்க? போமா, மைனிக்கு அஞ்சு மாசம் தான் ஆகுதுன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன். ஆனா இப்ப வந்து பார்த்தா அதுக்குள்ள பேத்தி பிறந்து வளர்ந்து சோபால உட்கார்ந்து பொரிச்ச மீனை தின்னுகிட்டு இருக்கா. என்னம்மா இதெல்லாம் அநியாயமா தெரியல? நான் ஒருத்தி இருக்கேன்னு நீ கூட மறந்து போயிட்டியம்மா. நான் திருந்தணும்னு நினைச்சா கூட என்ன திருந்த விட மாட்டேங்கிறம்மா. சரி, பேத்தி பிறந்த விஷயத்தையாவது என்கிட்ட சொல்லிருக்கலாம்லம்மா. நான் என்ன அமெரிக்காவுக்கா போயிட்டேன்? எங்க மாமியார் வீட்டுக்கு தானேம்மா போயிருந்தேன். ஆச்சி. என்னாச்சு? ஐயோ என்ன பார்த்து அத்தான்னு வேற கூப்பிடுதானே. பேத்தி பிறந்ததை என்கிட்ட நீ சொல்லியிருந்தேன்னா அத்தையடி மெத்தையடி ஆடி விளையாடமானு என் மருமகளை மடியில போட்டு நான் கொஞ்சிருப்பனே. ஆனா என் நிலைமைய பாத்தியாமா? எத்தே என்னாச்சு தேன்னு என் மருமவ கேக்குற அளவுக்கு வளர்ந்துட்டா. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லலையாமா. மைனிகாரி கூட என்கிட்ட மறைச்சிட்டாவளாமா. ஆச்சி, இந்த அத்தைக்கு என்னாச்சு? எதுக்கு அழுதுகிட்டே இருக்காங்க? இவளுக்கு பைத்தியம் முத்தி போயிட்டு மக்கா. நீ போய் சோஃபால உட்கார்ந்து பொரிச்ச மீனை சாப்பிடு. ஆச்சி, பைத்தியம் முத்திட்டுனா ஹாஸ்பிடலுக்குலாம் கூட்டிட்டு போகணும். ஆமா மக்கா, இவள முதல்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில கொண்டு போய் தான் சேர்க்கணும். பாவம் அந்த அத்தை. உன்னை கூறுகட்ட குக்கர்னு சொன்னா மட்டும் உனக்கு எவ்வளவு கோவம் வருது. ஆனா அப்படி அப்படி சொல்லியே ஆகணும். கூறுகட்ட குக்கரு, கூறுகட்ட குக்கரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவ மைனிக்காரிக்கு அஞ்சு மாசம் ஆகுதுன்னு சொன்னானா, இந்த ரெண்டு நாள்ல பிள்ளை பிறந்து வளர்ந்து இப்ப சோபால உட்கார்ந்து பொரிச்ச மீனை தின்னுகிட்டு இருக்காளாம். ஆள பாரு ஆள. ஆனாலும் நீ என்கிட்ட மறைச்சிட்டம்மா. அந்த பாவம் உன்னை சும்மா விடாதும்மா, சும்மா விடாது. அட கூறு கட்டவள, ஏடி உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்காடி? ஏம்மா என்கிட்ட மறைக்க? அந்த பிள்ளை தான் உன்னை பார்த்து ஆச்சின்னு கூப்பிடுதுல்ல. ஆச்சின்னு கூப்பிட்டா என்னடி? அறிவு கட்டவா, அறிவு கட்டவா. இத போய் வெளியில சொல்லி நிக்காத, அப்புறம் ஏதோ வாரியலால சாத்து சாத்து சாத்தி விடுவா உன்னை. இந்த பிள்ளை நம்ம பொண்ணு தாயோட சொந்தக்கார பிள்ளை டி, நம்ம வீட்ல வந்து உட்கார்ந்துருக்கு. சரி பொரிச்ச மீனை கொடுப்பமேனு சாப்பிட கொடுத்தேன். அது என்ன பாசமா அளவோல ஆச்சின்னு கூப்பிட்டுச்சு. அதை கேட்டுட்டு உன் மைனிகரிக்கு பிள்ளை பிறந்து வளர்ந்து மீனை தின்னுகிட்டு இருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. அத்தை மடி மெத்தையடின்னு நான் பாட்டு பாடி இருப்பேனே, என்னெல்லாமோ உளறிட்டு கிடக்க. கூறுகட்ட குக்கர். அதான பாட்டு. எங்க அம்மா என்கிட்ட ஒரு விஷயத்தை கூட மறைக்க மாட்டாவள. இடி, இங்க நடந்தது நீ யார்கிட்டயுமே சொல்லிடாத, சிரிச்சு துப்பி போடாவோ. சரிம்மா, அது வேற ஒண்ணும் இல்லம்மா. திடீர்னு நம்ம வீட்டுக்குள்ள ஒரு சின்ன பிள்ளை உட்கார்ந்து உன்னை ஆச்சி ஆச்சின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நீயும் பாசமா பொரிச்ச மீனெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்த பத்தியா, அதுல லேசா எனக்கு சந்தேகம் வந்துட்டு பாத்துக்க, வேற ஒண்ணும் இல்ல. சந்தேகம் வருது பாரு இவளுக்குன்னு. மைனி, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாளா, அவங்களுக்கு வாழ்த்து சொல்ல சொல்லி நம்ம கிட்ட சொல்லிருக்காங்க. அப்படியா மக்கா? ஆமாம்மா.
மேனகா, அப்ப வாழ்த்து சொல்லிருவோமா?
ஆ சரி மைனி. இன்று பிறந்த நாள் கொண்டாடும் திருவனந்தபுரத்தை சேர்ந்த ரெபின் அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மற்றும் ரெபின் அண்ணாவுக்கு அவங்களோட மனைவி சாரதா பிரியா அவங்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க.
மக்கா ரெபினே, உனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.